உறவுகளுக்கு வணக்கம் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி உங்களுக்கு ஆதரவை தாங்க அப்படி அந்த பெல் பட்டனை அமர்த்தி விட்டுருங்க அப்போ தான் என்னுடைய பகிர்வுகள் உடனுக்குடன் உங்களை நாடி வரும் அப்படின்றத சொல்லிக்கொண்டு இந்த டாக்டர் அர்ச்சுனா மீது வழக்கு தாக்கல் செய்த விஷயங்கள் எல்லாமே நான் நேற்று நேற்று பகிர்ந்திருந்தவங்களோடு அது மட்டும் இல்லாமல் அவர் மீது விசாரணைகள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் இது சம்பந்தமான விளக்கமான தெளிவான ஒரு வீடியோவை நான் இந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு தருவதற்கு முன்பதாக டாக்டர் அர்ஜுனாவுக்கு என்ன வைத்தியசாலையால் போதனா வைத்தியசாலையில் என்ன நடந்தது என்ன வாக்குவாதம் நடந்தது அப்படி என்றதை வந்து நான் இந்த ஒரு ஒளிநாடாக இருக்கிறது அதை நீங்கள் கேளுங்க கேட்டதுக்கு அப்புறமாக நாங்கள் தொடர்ச்சியாக பேசலாம் என்னென்ன சின்ன இஷ்யூஸ் போய்கொண்டிருக்கு அந்த ஹெச்எஸ்ஏ ஸ்டாஃப் நீங்கள் வாலண்டியராக எடுத்துக்கிங்க போகிறது I have a complaint in writing. I have a reply. I am a member of parliament, so I am representing these people. You can represent, but uh, okay. you can write me a letter. I, I don't have to write you, you are under me. I don't have to write you. Okay. I don't have to write you. You can call the police. But, uh, I come with uh, appointment. No, no. This is a. I am a member of parliament. You can't say I cannot come. I have the right to go any department at any time. You know that. I don't know. Do you aware? <laughs> <laughs> so, uh, so you. Are, you are, so you are not going to answer my no, uh, questions. I can't come. You have to come with an appointment. No, no. I don't have to take an appointment for you. No, you can't come. Why should I take an appointment? Because no, you are I under me. Come because I. There are complaints of, regarding you. Complain you. you I put a police and, uh, no, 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 no. You, I, you are a director. So you did the medical administration. If there's a public complaint, I can come to the any public department. Do you aware? No, you can't come. If you so, want so to. So I as a, a member director, of parliament can't I can't come, isn't it? No, you should come with the appointment. No, no, I don't have you to take an appointment no, no, for you. You are, you, you are under me. You are under me. Do you know I the I secret? Not, uh, under you. Oh really? No. Who's That That's how the constitution says. Constitution constitution. Have you ever read the constitution? Have you ever read the constitution? No, I you are am to under I am one also. of the ministries that I am uh, belongs to. Pardon? You are under the ministry. You can't without home, Anybody even come, I will not allow. Oh, really? Yeah. So, you are not going to answer my calls? Yeah. So, answer my questions. I am a member of parliament. You have no right to touch my phone. You understand? You understand, aku. I am the MP. Okay. If you touch my phone, this is going to be a big issue. You understand? Okay. சொல்கிறேன் தமிழில் சொல்கிறேன் நான் இந்த ஃபோன்லேயோ இல்லையோ நீங்கள் டச் டச் பண்ணி இது வந்து நான் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் சரிதானே நான் வந்து ரீப்ரஸண்டிங் ஜஸ்ட் நான் பீப்புள் ஹேவ் த ரைட் சாரி ஸோ நான் நினைக்கிறேன் அவ்வளோ காணமண்டு மிச்சத்தை நாங்கள் பிறகு போடுவோம் ஃபுல் ரெக்கார்டிங் இருக்குது ஸோ ஆட்டோ இல்லாது ஓடவும் இல்லாது ஒளியவும் இல்லாது இதுதான் யாழ் போதனா வைத்தியசாலை நடம் இடம்பெற்ற விஷயம் இதனை வந்து திட்ட தெளிவாக பதிவு செய்து டாக்டர் அர்ஷனா வந்து வெளியிட்டிருக்கிறாங்க இந்த விஷயம்தான் யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற விஷயம் அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற ஊழியர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் டாக்டர் அர்ச்சனா வந்து விசாரணைக்கு செல்கின்ற பொழுதும் தன்னுடைய அனுமதி இல்லாமல் வர முடியாது தன்னோட அந்த அனுமதி பெற்று வர வேண்டும் தன்னை வந்து டாக்டர் அர்ச்சனாவை வந்து நாங்கள் மதிக்கப்படின்ற போலீஸாரோ காவல்துறையினரை சொல்லி வெளியில் அனுப்புங்கள் என்று சொல்லி சொன்ன விஷயங்கள் இது நாங்கள் ஏற்கனவே இதனுடைய விளக்கம் எல்லாமே நான் தெளிவாக பார்த்து விட்டேன் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இன்று எங்களுடைய சகோதரர்கள் ஊடிய ஊட ஊடகவியலாளர்கள் வந்து திரு சத்தியமூர்த்தி அவர்களிடம் வந்து கேள்வி கேட்டுக்கிறாங்க என்ன கேட்டுக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த பாராளுமன்றத்தில் வந்து உங்களை வந்து கொண்டு போய் முன்னால் நீப்பாட்டுவேன் அதாவது வந்து பாராளுமன்றத்தினுடைய விசாரணைக்கு உட்படுத்துவேன் அதே மாதிரி ம மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து சரியான விஷயங்களை சொல்லலை இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் டாக்டர் அர்ச்சனா வந்து மக்களுக்கு சொல்கிறாரு உங்களுடைய ஊழல் சம்பந்தமாக சொல்கிறாரு இதுக்கெல்லாம் வந்து உங்களுடைய விளக்கம் என்ன அப்படி என்று சொல்லி எங்களுடைய சகோதரர்கள் ஊடக நண்பர்கள் கேட்கின்ற பொழுதும் எங்களுடைய சத்தியமூர்த்தி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற அர்ச்சுனாவுக்கு வந்து எந்த விதமான ஒரு துளியலும் அவர் வந்து உள்ளே நுழைவதற்கு இனியில் அனுமதி இல்லை அப்படி நுழைகின்ற பட்சத்தில் அந்த வாசலில் வச்சு அவரை வந்து நாங்கள் வந்து வந்து ஒப்படைச்சிடுவோம் சொல்லுறார் அனுமதி பெறாமல் வந்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சார் என சொல்ல சொன்னார் தன்னால் வந்து நான் அழைக்க முடியாத சொல்லி சொன்னேன் அதே மாதிரி என்னை வந்து பணிப்பாளர் பதவியிலிருந்து தூக்குவேன் என்று சொன்னார் முடிந்தால் தூக்கி காட்டுங்க அப்படி என்று சொல்லி சொன்னேன் அதே மாதிரி என்னை வந்து பாராளும பாராளுமன்றம் அழைத்து கேள்வி கேட்பேன் என்று சொன்னார் டாக்டர் ஆனால் நான் நீ ஏழுமன்றா கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருநூறு சேவையாற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையை குழப்போதற்கு இடமளிக்க முடியாது இதை அர்த்தம் சொன்னால் ரெண்டாயிரத்தி இருநூறு ஆண்டு வரை டாக்டர் அர்ஷுனா வந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள்ளே நுழைய முடியாது அப்படின்னு சொல்லியும் மீண்டும் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் குழைப்ப குழப்பம் விளைவிக்க டாக்டர் அர்ஷுனா வருகின்ற பட்சத்தில் அவரை வந்து அங்கே இருக்கின்ற பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அவரை வந்து போலீசாரிடம் ஒப்படைப்பார்கள் அப்படின்னு சொல்லியும் இது சம்பந்தமான பிரச்சனைகளை கலந்துரையா கலை கலந்துரையாடுவதற்கு வந்து சரியான ஒரு முறை இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் யாழ் போதுனா வைத்தியசாலையில் வந்து நேரங்கட்ட நேரங்களில் நாம் வந்து என்னுடைய நிர்வாக வேலைகளை செய்து கொண்டு என்னுடைய காரியத்தில் இருக்கிற பொழுது இப்படியெல்லாம் வந்து நுழைந்து என்னிடம் வந்து கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு திரு தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார் ஆனால் அங்கே நின்ற சகோதர ஊடகவியாளர்கள் யாருமே வந்து அடுத்த கேள்வி கேட்கலை இந்த நூற்றி எழுபது பணியாளர்கள் தொண்டர் பணியாளர்களுக்கும் வந்து நீங்கள் வேலை வாய்ப்பு எடுத்து கொடுக்குறீங்களா அதுக்கான பதில் என்ன இதுக்கு வந்து நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க இது சம்பந்தமான எந்த விதமான கேள்விகளும் அங்கே எழுப்பவில்லை என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை அதுக்கான பதிலும் சத்தியமூர்த்தி அவர்கள் வெளியிடவில்லை இந்த விஷய இடத்திலிருந்து ஒரு விஷயத்தை கொள்ளுங்கள் எங்கே ஒரு இடத்துல வந்து அநீதி தட்டி கேட்கப்படுகிறதோ எங்கே இடத்துல வந்து குற்றம் தட்டி கேட்கப்படுறதோ எங்கே ஒரு இடத்துல வந்து ஊழல் தட்டி கேட்கப்படுகிறதோ அங்கே வந்து அரசியல் விளையாடுகிறது அரசியல் பின்புலம் விளையாடுகிறது இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் அரசியல் இந்த பின்புலம் இருக்கிறபடியே டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து இவ்வாறான கருத்தை வந்து வெளியிட்டிருக்கார் இவரிடம் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய கடல் துறை அமைச்சர் வந்து தன்னுடைய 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 இடத்தை சேர்ந்தவர் அப்படின்றத மட்டுமல்லாமல் தனக்கு அவர் வந்து நெருங்கிய பழக்கம் இருக்கு அவர் தனக்கு துணை வருவார் சொல்லி சொல்லியிருக்கிறார் யார்னு சொன்னால் சத்தியமூர்த்தி இதற்குள்ள வந்து இருவருக்கும் இடையில தொடர்பு இருக்கா இல்லையா அப்படி என்று சொல்லி தெரியவில்லை ஆனால் சத்தியமூர்த்தி வந்து இப்படியான ஒரு துணிந்து ஒரு வேலையை செய்கிறார் அல்லது வந்து டாக்டர் அர்ச்சனாவுக்கு வந்து கேட்குற கேள்விக்கு கேட்கறது கேள்விக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் மக்கள் வந்து பாராளுமன்ற மன்றம் அனுப்பியது மக்களுக்கான பிரச்சனைகளை வெளியே கொண்டு வருவதற்கு அது அரச நிறுவனமாக இருந்தாலும் சரி தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி அங்கே போயிட்டு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் அதுக்காக குரல் கொடுக்கத்தான் ஒருவரை பாராளுமன்றம் அனுப்புவது அல்லது ஒருவரை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்வது இந்த அடிப்படை விஷயங்கள் கூட சில வேலைகளில் குறிப்பிட்ட வைத்தியர் தெரியவில்லையோ அப்படின்றது வந்து எனக்கு தெரியலை ஆனால் உண்மையில் வந்து டாக்டர் அர்ஜனா வந்து போகிற இடம் எல்லாம் வந்து தன்னால் முடிஞ்சவரை மக்களுக்காக குரல் கொடுக்கார் ஆனால் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்க போன இடத்துல வந்து இந்த நூற்றி எழுபது பணியாளர்கள் கூட டாக்டர் அரிசனாவோடு சேர்ந்து நின்று அவர் குரல் இதுவரையும் கொடுக்கவில்லை அல்லது வந்து ஒரு மனித உரிமைகள் ஆணமை குழுவோ அல்லது வந்து இது சம்பந்தமாக பொருசில் போய் முறைப்பாடுகளோ இதுவரை செய்ததுக்கான எந்த இல்லாத பட்சத்தில் இப்போ டாக்டர் வந்து குரல் கொடுத்துருக்கிறாரு வந்து நீ வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தா அந்த அந்த வழக்கை வந்து எதிர்கொள்ள வேண்டும் வழக்குக்கு சென்று நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதன்படி தான் வேண்டும் ஆக இப்போ வந்து டாக்டர் அர்ச்சனா கொடுத்த குரலின் அடிப்படையில் அல்லது டாக்டர் கதைத்தன் கதைத்ததன் அடிப்படையில் நீங்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்கள் டாக்டர் அர்ச்சனாவின் பக்கம் இருக்கிறதா டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களின் பக்கம் பிழை இருக்கிறதா இங்கே யார் கதைப்பது சரி யார் கதைத்தது பிழை அப்படின்றத வந்து நீங்களாகவே புரிந்து கொண்டீங்கன்னு சொன்னா நிச்சயமாக இதற்கான உண்மைத்தன்மை அல்ல உண்மையான பதிலை நீங்க புரிஞ்சு கொள்ளீங்கன்னு சொன்னா எல்லாருமே ஒருவரை குறை சொல்கின்ற பொழுது ஒரு சிலர் தான் வந்து ஆதரவு கொடுக்கின்ற பொழுது ஆதரவக்காரங்க கொடுப்பவர்களையும் குறை சொல்பவர்கள் இப்படியான விஷயங்களை தெளிவுபடுத்தி அல்லது உள்ளே என்ன நடந்தது அதுக்குள்ளே வந்து உண்மையான தன்மை என்ன அல்லது வந்து எங்களுக்காக ஒருத்தர் குரல் கொடுக்குறாரு நாங்களும் சேர்ந்து அவரோட சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றதை விட்டு அந்த வெந்த உண்ல வேலை பாய்ச்சுவது போல் அல்லது வந்து அவர்கள் அவரை வந்து இன்னும் நீங்கள் வந்து கீழே செல்வதற்கோ அல்லது வந்து நகைச்சுவை நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் நாளைக்கு என்றைக்குமே உங்களுக்கான தீர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் எல்லா அரசியல்வாதிகளைப் போலவும் அர்ஜுனா இருக்க வேணும்னு சொன்னால் அவர் வந்து போலாம் ஆனால் அவரை பொறுத்தவரை தனக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் மண்டக்கம் செய்றாரு இங்க இந்த நூற்றி எழுவது பணியாளர்கள் நேரக்கு டாக்டர் அர்ச்சனா வந்திருக்காரு அப்படின்ற பொழுது அவருக்கு பின்னால் நின்று நீங்க குரல் கொடுத்துருக்கலாம் அல்லது அவரோட சேர்ந்து நின்று குரல் கொடுத்துருந்தான் நிச்சயமான இதுக்கு ஒரு வெற்றி கிடைத்திருக்கு ஆனால் யாருமே குரல் கொடுக்கவில்லை அல்லது வந்து அங்க இருப்பவர்கள் டாக்டர் அர்ச்சனா மீது சத்தியமூர்த்தி அவர்கள் பொருளுஷில் போயிட்டு வழக்கு பதிவு செய்கின்ற பொழுது அங்கே பொருளுக்கு சென்றாவது உண்மை நிலைமையை வந்து காவல்துறை நடக்குவல விளங்கப்படுத்திருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக காவல்துறை அதனை புரிஞ்சு கொண்டிருப்பார்கள் யாருமே எந்த விதமான கேம் எடுக்கவில்லை எல்லாருமே வந்து இருந்த இடத்துல இருந்து குளிர்காய யோசிக்கிறார்கள் யாராவது அடிபட்டு குத்துப்பட்டு எங்களுக்கு நல்லது செஞ்சா அதனை நாங்கள் வந்தது அதனுடைய ருசியை அல்லது வந்து அதனை வந்து சுவைச்சு விட்டு போமே அப்படின்னு யோசிக்கிறார்களே ஒழிய யாருமே வந்து இங்கே ஆதரவுக்கரம் கொடுத்து தங்களுக்குரிய தங்களுக்குரிய தீர்வை வந்து பெற்றுக்கொள்வதற்கு விரும்பவில்லை அப்படி என்பதுதான் உண்மையான தன்மையாக இருக்கிறது பார்க்கலாம் நாளை நாளை மறுதினங்களோ அல்லது நீ வருகின்ற காலங்களில் என்ன நடக்கிறது அப்படி என்ற சம்பந்தமாக பார்க்கலாம் அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் நாங்கள் டாக்டர் அர்ச்சனா பாராளுமன்றத்துக்கு சென்றதுக்கு அப்புறமாக நாங்கள் எதிர்பார்த்த விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சனா போகின்ற முதலாவது சாவகைச்சேரி வைத்தியசாலியாக இருக்கும் என்று சொல்லி ஆனால் அவரால் அந்த வைத்திய சிலை செல்ல முடியாது அங்கே செல்ல வேண்டாம் என்று சொல்ல செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தினுடைய கட்டளை இருக்கிறது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது அதனால் அதை மீறி அவர் வந்து அங்கே செல்ல முடியாது இந்த வேலையில் வந்து சொன்னால் இலங்கையின் தமிரசுக் கட்சியில் இலங்கை என்பிபி கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற திரு சரவண பவான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேன்னு சொன்னால் போயிருக்கிறாரு சாவகைச்சேரி வைத்தியசாலைக்கு இனி போய் இப்போ அங்கே வந்திருக்கின்ற நிலைமைகள் அது மட்டுமல்லாமல் ஆதார வைத்தியசாலையினுடைய அடுத்தகட்ட வளர்ச்சிகள் அதே மாதிரி இந்த சத்திர சிகிச்சை அதனை வந்து எப்படி வளர்ப்பது அதே மாதிரி ரத்த வங்கியில் வந்து ரத்தத்தை வந்து எவ்வளவு காலம் சேமித்து வைக்கலாம் இவ்வளோ ரத்தத்தை சேமித்து வைப்பது இது சம்பந்தமான விஷயம் அதே மாதிரி இந்த நடமாடுகின்ற வைத்திய சேவைகளை எங்களுடைய ஒவ்வொரு கிராமங்களுக்கும் வந்து எப்படி நகர்த்துவது இது பற்றிய விஷயங்கள் வந்து கலந்துரையாடப்பட்டதாக சொல்லப்படுகிறது இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்க சொன்னால் இவர்களோடு சேர்ந்து யார் அப்படின்னு சொன்னால் கிளிநொச்சியினுடைய டாக்டர் க கலாநிதி அவர்கள் வந்து வினோதன் அவர்களும் வந்து சேர்ந்து இதில் போயிருக்கிறாரு அதனால் வந்து இது சம்பந்தமாக அடுத்த கட்டமாக கிளிநொச்சி பகுதிகளிலும் வந்து எப்படி மருத்துவ வசதிகளை விஸ்தரிப்பது சம்மந்தமாகவும் பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது இது வந்து இவ்வளவுக்கு இவ்வளவு சாத்தியக்கூறு இப்போ டாக்டர் அர்ச்சிணா வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த ஊழல்கள் எல்லாம் மொழியில் கொண்டு வந்ததுக்கு அப்புறமாக வரைக்குமே எந்த விதமான முன்னேற்றங்களும் நடந்ததாக தெரியவில்லை பார்க்கலாம் அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் சென்றிருக்கிறாரு பார்த்துருக்கிறாரு என்ன நடக்குது அப்படின்றது பார்க்கலாம் பொறுத்திருந்த நாங்கள் பார்க்க வேண்டும் அதே மாதிரி எதுவுமே இப்போது நடக்குதா நடக்கலையா தெரியவில்லை ஆனால் டாக்டர் அர்ச்சுனா நீதிமன்றம் வந்து இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் ஆகினதுக்கு அப்புறமாக நீங்கள் அங்கே போகலாம் அல்லது போய் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனா அங்கே போய் அதனை விசாரணைக்கு உட்படுத்துவார் அது வரைக்கும் நாங்கள் அங்கே பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வைத்தியத்துறையில் வந்து ஒவ்வொரு இடமும் டாக்டர் அர்ச்சுனா போய் அங்கே வந்து மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற பொழுது மக்கள் வந்து அங்கே சேவையை பெற்றுக்கொள்வது அல்லது வந்து டாக்டர் அர்ச்சனாவினோட பின் சேவையை பெற்றுக்கொள்வதற்கு அவரோட பின்னே சொல்வதால் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது என்ன காரணம் தெரியவில்லை அவர் பெற்று தந்தால் நாங்கள் அதனை அனுபவிப்போம் சொல்லி யோசிக்கிறார்கள் போல காத்திருந்து பார்க்கலாம் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்